அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Bena's Cafe. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் அடுத்த ரெசிபியாக நம்ம பார்க்க போகிறது பிள்ளைங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச, பெரியவங்களுக்கும் பிடிச்ச KFC chicken தான் வீட்டிலையே நம்ம செய்ய போகிறோம். இதோட ஃபுல் செட் அப்படியே பார்க்க போகிறோம். சிக்கன், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், அதுக்கப்புறம் கொலஸ்லா, இது எல்லாமே எப்படி ஈஸியாக வீட்டிலே செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் வந்து நம்ம ஃபஸ்ட்டு மேரினேட் பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம ஆனியன் பவுடர், அப்புறம் கார்லிக் பவுடர், இது எல்லாமே பவுடராக சேர்ப்பாங்க. நம்ம வந்து அவைலபிள் எப்போவுமே பவுட்ரு கிடைக்காதவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக வெங்காயம், ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை வந்து நம்ம மேரினேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு ஆனியன் அதுக்கப்புறம் கார்லிக்கோட ஃப்ளேவர் உங்களுக்கு நல்லா கிடச்சிரும். ஸோ உங்களுக்கு தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நல்லா இதை வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஹாஃப் லெமன் சேர்த்துக்கிறேன். அது கூட அரை டீஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கிறேன். வினிகர் தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் பெப்பர் தூள் வந்து பிளாக் பெப்பர் தான் சேர்த்துருக்கேன். ஒயிட் பெப்பர் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து ஒன்று ஒன்றா இதில் வந்து நம்ம சேர்க்க வேண்டியதாக. நான் வந்து 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். 1 கிலோ சிக்கன் வந்து அப்படியே 8 பீஸ் போட்டு எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக கிடைக்கும். உங்களுக்கு தோலோட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தோலோடையே வந்து வெட்டி வச்சுக்கலாம். எனக்கு வந்து தோல் நான் வந்து எடுத்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மசாலா எல்லாமே இந்த சிக்கனில் வந்து நல்லா வந்து கோட்டாகி வரணும். ஸோ இதை அப்படியே சேர்த்துட்டு இது அப்படியே நம்ம ஒரு 15 நிமிஷம் ஊற விடணும். அப்போ வந்து இந்த காரம் எல்லாமே சிக்கனில் நல்லா ஏறும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ப்ராசஸ் இருக்குது, என்னன்னு சொல்கிறேன். ஸோ வீடியோவை கண்டினியூஸாக பார்த்துட்டே வாங்க. இது இப்போ நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு இது அப்படியே ஒரு 15 நிமிஷம் ஊறட்டும். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து பால் சேர்க்கணும். பால் வந்து பசும்பால் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா காய்ச்சி ஆற வச்சு வச்சுக்கோங்க. பாக்கெட் பால் அப்படின்னா நம்ம டேரெக்டாகவே சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் வந்து நல்லா மூழ்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு நம்ம பால் சேர்க்கணும். சில பேர் வந்து மோர் சேர்த்து கூட செய்வாங்க. நம்ம தயிர் வினிகர் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால நம்ம மோர் சேர்க்க தேவையில்லை, பால் சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். நீங்கள் மோர் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப புளிப்பாக தெரிகிற மாதிரி இருக்கும். இதை சேர்த்துட்டு இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஒரு 6 மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. இப்போ வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். அதுக்கு வந்து ஒரு பவுலில் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியில் ஒரு 10 ஐஸ் க்யூப் போல் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து உருளைக்கிழங்கு வந்து உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் தோல் எல்லாத்தையும் சீவிட்டு இது மாதிரி நம்ம வந்து நீள நீளமாக நம்ம ஒரு விரல் அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி திக்னஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஸோ நான் இப்போ இது எல்லாத்தையுமே நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நான் இப்போ கட் பண்ணி இந்த ஐஸ் வாட்டரில் போட்டு வச்சுக்கிறேன். அப்போ தான் வந்து உருளைக்கிழங்கு கருக்காமையும் இருக்கும், அதில் இருக்க ஸ்டார்ச் எல்லாமே நமக்கு வெளியில் போகும். ஸோ அதுக்காக தான் இந்த ஐஸ் வாட்டர் நம்ம போட்டு வைக்கிறோம். ஸோ இந்த ஸ்டெப் வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் செஞ்சுக்கணும். இப்போ எனக்கு அது தண்ணி கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது, அதனால் நான் வேறு பவுலில் மாற்றிட்டு இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மூழ்கிற அளவுக்கு வச்சுக்கிட்டேன். இப்போ நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே தண்ணியிலே இருந்துச்சு. ஒரு சைடில் வந்து சுடு தண்ணி வச்சுருக்கேன். சுடு தண்ணி வந்து லைட்டாக பாயில் ஸ்டேஜ் வரும்போது அந்த உருளைக்கிழங்கு வந்து தண்ணியை வடிச்சிட்டு இந்த சுடு தண்ணியை வந்து நம்ம அதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். ரொம்ப நேரம் வேக வேண்டிய அவசியம் இல்லை. தண்ணி சுடு தண்ணி மட்டும் நம்ம சேர்த்துட்டு மூடி வச்சாலே கரெக்டாக இருக்கும். பாதி வெந்தாலே உங்களுக்கு கரெக்டாக வந்து உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து கிறிஸ்பியாக கிடைக்கும். ஸோ இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. உருளைக்கிழங்கு ஒரு பாதி அளவு வெந்திருக்கும். இப்போ வந்து தண்ணியை வடிச்சிட்டு இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இந்த தண்ணியிலேருந்து எடுத்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இந்த ஈரப்பதம் எல்லாமே போகிற மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு துணி ரொம்ப ஈரமாயிடுச்சு அப்படின்னா வேறு ஒரு டவல் போட்டு 2 தடவையாக போட்டு அந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து எனக்கு துணி ரொம்ப லைட்டான துணியாக இருக்கிறதுனால நான் 2 தடவை போட்டு தொடச்சி எடுத்துக்கிட்டேன். சுத்தமாக அந்த உருளைக்கிழங்குல ஈரமே இருக்கக்கூடாது. நம்ம கையில் பிடிச்சு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட தண்ணியே தெரியக்கூடாது. அந்தளவுக்கு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கை வந்து நம்ம லைட்டாக ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துக்கணும். ஃபுல்லாக நம்ம ஃப்ரை பண்ணக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் மட்டும் இதை போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் ரெண்டாவது தடவை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்போ தான் வந்து நல்ல கிறிஸ்பியாக கிடைக்கும். ஸோ நான் இதை வந்து லைட்டாக ஒரு 5 நிமிஷம் மட்டும் செவக்காத அளவுக்கு பொரித்து எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு வெள்ளையாக இருந்தாலே போதும், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நான் இதை வந்து எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கிறேன். இது அப்படியே ஆறட்டும். அதுக்கடுத்து நம்ம கொலஸ்லா செஞ்சிடலாம். இதுக்கு வந்து முட்டைக்கோசும் கேரட்டும் எடுத்திருக்கேன். முட்டைக்கோஸ் வந்து அதிகமாகவும் கேரட் வந்து ரொம்ப கம்மியாகவும் இருக்கணும். இதை வந்து நல்ல சாப்பரில் போட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல பொடியாக இருக்கணும். இப்போ இதுக்கு ட்ரெஸ்ஸிங் நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் இதுக்கு வந்து கார்லிக் மயோனைஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் மயோனைஸ் இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கோங்க. அது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் சீனி. இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து நல்லா க்ரீமியாக இருக்கணும். அந்த மாதிரி நல்லா விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. விஸ்க் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபோக்கு மாதிரி இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு க்ரீமியாக கிடச்சிரும். இப்போ இது எல்லாத்தையுமே நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம இந்த கேரட் முட்டைக்கோஸோடு நம்ம சேர்த்துக்கலாம். நான் இந்த காய்கறியில் எந்த உப்புமே சேர்க்கலை. நம்ம இந்த ட்ரெஸ்ஸிங்கில் தான் உப்பு சேர்த்துருக்கோம். இதுவே இதுக்கு கரெக்டாக தான் இருக்கும். இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பால் சேர்த்துக்கோங்க. பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருக்கலாம், இல்லை பாக்கெட் பால் அப்படின்னா டேரெக்டாக சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். அந்த கொலஸ்ட்ரால் நம்ம சாப்பிடும்போது எப்படி கொஞ்சம் வாட்டரியாக இருக்கும் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் பார்த்து பார்த்து பால் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல சில்லுன்னு நல்லாயிருக்கும். இப்போ வந்து சிக்கனுக்கு வந்து மேரினேஷன் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் 1 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறேன். அது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மிளகாய்த்தூள் மாவு எல்லாமே நமக்கு கண்ணில் தெரியாத அளவுக்கு நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இதில் நம்ம உப்பு சேர்க்க தேவையில்லை. நம்ம சிக்கன் ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறனால இந்த மாவு நம்ம கோட்டிங் தான் கொடுக்குறோம். அதனால் இதுக்கு உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் எல்லாத்தையும் இதில் மேரினேட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஐஸ் வாட்டர் ரெடி பண்ணிக்கணும். இதுக்கு வந்து நல்லா ஒரு ட்ரே அளவுக்கு நான் ஐஸ் எடுத்திருக்கேன். அதில் வந்து தண்ணி சேர்த்து நல்லா ஐஸ் வாட்டர் நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். இப்போ இதை நம்ம ஊற வச்சுருக்கோம்ல சிக்கன், இதை ஒரு தடவை நல்லா பெரட்டி விட்டுட்டு இந்த சிக்கனை எடுத்து நம்ம மேரினேஷன் பண்ணணும். நீங்கள் மேரினேட் பண்ணும்போது முட்டை சேர்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க முட்டை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் சேர்க்கல. முட்டை சேர்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஓவர் கோட்டிங்காக தெரியும். ஸோ அதனால் முட்டை நான் சேர்க்காம தான் நான் வந்து மேரினேட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் சிக்கன் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்துக்கிறேன். நம்ம ஃப்ரை பண்ணுற வரைக்குமே அந்த மசாலாவில் ஊறிக்கிட்டு இருக்கலாம். நம்ம எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், இது நான் வந்து இந்த சிக்கனை வந்து இந்த மாவில், அந்த ட்ரை மாவில் லைட்டாக ஒரு கோட் பண்ணிவிட்டு இந்த ஐஸ் வாட்டரில் ஒரு 5 செகண்ட் மட்டும் வைக்கிறேன். கரெக்டாக 1 2 3 நீங்கள் எண்ணிக்கோங்க. கரெக்டாக 5 செகண்ட் மட்டும் வச்சுட்டு மறுபடியும் எடுத்து இந்த மாவில் நல்லா வந்து கோட் பண்ணிடணும். இந்த மாதிரி 2 தடவை கோட் பண்ணோம் அப்படின்னா தான் உங்களுக்கு நான் மாவு நல்லா சிக்கனோட ஒட்டி பிடிச்சிட்டு இருக்கும். இதை நல்லா இது ரெண்டாவது கோட் பண்ணும்போது நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா வந்து கோட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு தடவை உதறி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம கடையிலலாம் சாப்பிடுவோம் இல்லையா, கொஞ்சம் மேலே ஃப்ளேக்கியாக இருக்கும், அந்த மாதிரியான கொஞ்சம் ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி லைட்டாக உதறி விட்டுக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லா சிக்கனுமே மேரினேட் பண்ணி எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக டபுள் கோட் பண்ணணும். ஐஸ் வாட்டரில் தான் நம்ம போட்டு எடுக்கணும், நார்மல் வாட்டரில் போட்டு எடுக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நம்ம ஓரளவுக்கு நம்ம கடையில் சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு சிக்கன் வந்து கிடைக்கும். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக சர்வ் பண்ணிடுங்க, இன்னும் உங்களுக்கு கிறிஸ்பியாகவே இருக்கும். ஸோ நான் இந்த சிக்கன் எல்லாத்தையுமே மேரினேட் பண்ணிக்கிறேன். நீங்கள் முழுசாக ஃபுல்லாக மேரினேட் பண்ணிட வேண்டாம். நீங்கள் சிக்கன் பொரிக்க பொரிக்க சைட் பை சைடு ஒரு 4 4 பீஸாக வந்து நீங்கள் மேரினேட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வீடியோக்காக எல்லாத்தையுமே மேரினேட் பண்ணிட்டேன். இப்போ ஆயில் வந்து நல்ல ஹீட்டாக இருக்கணும். அதுக்கு அதே போல் சிக்கன் நம்ம பொரித்து எடுக்கும்போது சிக்கன் நல்லா மூழ்கிற அளவுக்கு ஆயில் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு சின்ன பீஸ் மட்டும் போட்டு பொரித்து பார்த்துக்கினேன். நல்லா வந்து ஃப்ளேக்கியாக வந்துருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து 1 by 1 போட்டு எடுத்துக்கிறேன். ரொம்ப வந்து க்ரௌடாக இல்லாமல் ஒரு ரெண்டு ரெண்டு பீஸாக போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. நம்ம பெரிய பீஸாக சேர்த்துருக்கிறதுனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ கரெக்டாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், கலரே நல்லா சூப்பராக நம்ம கடையில் எப்படி நம்ம வாங்கி சாப்பிட்டா இருக்குமோ அந்த மாதிரியான கலரில் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து காரம் ரொம்ப தேவையில்லை, மைல்டாக இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த ட்ரை மிக்சிங் பண்ணும்போது அதில் மிளகாத்தூள் சேர்க்க தேவையில்லை, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் டேஸ்ட் எல்லாமே நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த கோட்டிங் பண்ணுறது மட்டும் பார்த்து கரெக்டாக பண்ணிட்டா போதும். ஸோ இப்போ இந்த பீசஸ் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சிக்கன் எல்லாத்தையுமே நான் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். சிக்கன் எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். சேம் ஹீட்டு நம்ம முன்னாடி நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பொரிக்கும் போது எந்த அளவுக்கு நம்ம ஹீட்டு வச்சுருந்தோமோ அந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம சிக்கன் பொரித்து எடுத்த எண்ணெயிலேயே நான் வந்து பொரித்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் டைம் பொரித்து எடுக்கிறோம் இல்லையா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை, அதோடையே நம்ம ஆற வச்சு ஒரு ஜிப்லாக் கவர் இல்லை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நமக்கு தேவையானப்போ பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ வீட்லேயே சூப்பராக KFC chicken French fries அப்புறம் கொலஸ்லாம் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நான் உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.